விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி இரண்டு குருந்தியர் அதிகாரம் மூன்று மீண்டும் நாங்கள் எங்களைப் பற்றி நற்சான்று அளிக்க தொடங்குகிறோமா சிலரை போல நற்சான்று கடிதங்களை உங்களுக்கு காட்டவோ அல்லது உங்களிடமிருந்து பெறவோ எங்களுக்கு தேவை உண்டா யாவரும் பாசித்து அறிந்து கொள்ளும் முறையில் எங்கள் இதயத்தில் எழுதப்பட்ட நற்சான்று கடிதம் நீங்களே எங்கள் பணியின் வாயிலாக கிறிஸ்து எழுதிய கடிதம் நீங்களே என்பது வெளிப்படை அது மையினால் எழுதப்பட்டது அல்ல மாறாக வாழும் கடவுளின் ஆவியால் எழுதப்பட்டது கற்பலகையில் அல்ல மாறாக மனித இதயமாகிய பலகையில் எழுதப்பட்டது கிறிஸ்துவின் வழியாய் நாங்கள் கடவுள் மேல் வைத்துள்ள உறுதியான நம்பிக்கையால்தான் இவ்வாறு சொல்லுகிறோம் நாங்களே செய்ததாக எதன்மேலும் உரிமை பாராட்டிக்கொள்ள எங்களுக்கு தகுதி இல்லை எங்கள் தகுதி கடவுளிடமிருந்தே வருகிறது அவரே புதிய உடன்படிக்கையின் பணியாளராகும் தகுதியை தந்தார் அவ்வுடன்படிக்கை எழுதப்பட்ட சட்டத்தை சார்ந்தது சார்ந்தது அல்ல தூய ஆவியையே ஏனெனில் எழுதப்பட்ட சட்டத்தால் விளைவது சாவு தூய ஆவியால் விளைவது வாழ்வு கற்களில் பொறிக்கப்பட்ட அச்சட்டம் சார்ந்த திருப்பணி சாவை விளைவிப்பதாயிருந்தும் அது மாட்சியுடன் அருளப்பட்டது விரைவில் மறைய வேண்டியதாயிருந்த அம்மாட்சி மோசையின் முகத்தில் இஸ்ரேல் மக்கள் பார்க்க முடியாத அளவுக்கு ஒளி வீசியது அதுவே அப்படி இருந்தது என்றால் தூய ஆவி சார்ந்த திருப்பணி எத்துணை மாட்சி பொருந்தியதாயிருக்கும் தண்டனை தீர்ப்பு அளிக்கும் திருப்பணியே இத்துணை மாட்சி பொருந்தியதா இருந்தது என்றால் விடுதலை தீர்ப்பு அளிக்கும் திருப்பணி எத்துணை மாட்சி நிறைந்ததா இருக்கும் அன்றைய மாட்சியை ஒப்புயர்வற்ற இன்றைய மாட்சியோடு ஒப்பிட்டால் அது மாட்சியே அல்ல மறைய போவது மாட்சி உடையதாயிருந்தால் நிலையாக இருப்பது எத்துணை மாட்சி மிகுந்ததாயிருக்கும் இவ்வாறு நாங்கள் எதிர்நோக்கி இருப்பதால் தான் மிகுந்த துணிச்சலோடு செயல்படுகிறோம் மறைந்து போகும் ஆட்சியை இஸ்ரேல் மக்கள் காணாதவாறு தம் முகத்தை முக்காட்டிட்டு மறைத்துக்கொண்ட கொண்ட போல் நாங்கள் செய்வது இல்லை அவர்களின் உள்ளம் மழுங்கி போயிற்று நூல்களை அவர்கள் வாசிக்கும் போது வழியாய்தான் இன்று வரை மோசையின் திருச்சட்டம் வாசிக்கப்படும் போதெல்லாம் அவர்களின் உள்ளத்தை ஒரு திரை மூடியிருக்கிறது ஆனால் ஆண்டவர் பால் திரும்பினால் அந்த திரை அகற்றப்படும் இங்கே ஆண்டவர்